அனைவருக்கும் வணக்கம். மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம ஒரு சின்ன விவாதம் செய்யலாமா? இப்போ நம்ம நிறையவே படிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே நல்லா படிக்கிறோம். நிறைய வேலைகளில் இருக்கிறோம், அலுவலகங்களில் வேலை செய்கிறோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி அப்படின்னு சொல்லி எல்லா கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் போனோன்னா ஆண்களை விட பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம முன்னேறிட்டோம். சரி, இந்த நேரத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம் அப்படின்னா, படித்து பட்டம் பெற்று பணிக்கு செல்கின்ற பெண்கள் உண்மையில் சுதந்திரத்தை அடைந்திருக்கிறார்களா அல்லது இழந்திருக்கிறார்களா? இதுதான் என்னோட சந்தேகம். சரி, ஏன் இந்த மாதிரி தோணுச்சு அப்படின்னா, ஒரு 40-50 வயசு பெண்களுக்கு மத்தியில் பணிச்சுமை ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நான் உணர்றேன். ஏன்னா நிறைய பேர் புலம்புறாங்க, என்னால் முடியல, பிள்ளைங்களை ஸ்கூலில் சேர்த்துறதுலேருந்து, பிள்ளைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லித்தரதுலேருந்து, நம்ம சமையல் வேலை, ரொட்டீனாக நம்ம பெண்களுக்கான வேலைகள், இப்படி எல்லா வேலையும் நம்மளே செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு புலம்புற பெண்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. முக்கியமாக ஒரு 30, 40, 50 இந்த ஏஜில் இருக்க பெண்களுக்கு. சரி, இது ஆண்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இது எதுக்கு தான் புலம்புதுங்கன்னே தெரியலையே சாமி, என்னத்துக்கு சும்மா கத்திகிட்டே இருக்குதுங்க அப்படின்ற ரேஞ்சில் தான் நிறையா ஆண்கள் வந்து நினைக்கிறாங்க. சரி, இதில் முழுக்க முழுக்க நம்ம ஆண்கள் மேலே தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஏன் புலம்புறோன்றதை அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, முதல்ல பெண்களுக்கு புரிஞ்சிருச்சா? நிறைய பெண்கள் என்ன தப்பு செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், நம்ம வீரத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்கிறாங்க. நோ சொல்கிறத வந்து ஒரு அவமானமாக நினைக்கிறாங்க. இந்த வேலையை நம்ம தெரியலேன்னு சொல்லிட்டாலோ, இல்லை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாலோ, நம்மளை திறமை குறைவானவங்க நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போட்டு வேலை செய்கிற பெண்கள் அதிகமாக இருக்காங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், அப்படியே டூ வீலரில் அந்த கேஸை ஏற்றிட்டு சிலிண்டரை ஏற்றிட்டு அப்படியே கஷ்டப்பட்டு தள்ளிட்டு போவாங்க. 2 குழந்தைய பைக்கில் வச்சுட்டு பயங்கரமாக இந்த பக்கம் காய்கறி அந்த பக்கம் காய்கறின்னு மொத்த லோடை ஏற்றிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவங்களால அந்த வேலை செய்ய முடியாது தான், ஆனாலும் தன்னோட வீரத்தை நிரூபிக்கிறதா நினச்சிட்டு மொத்தமாக இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருப்பாங்க. வீட்டில் ஹோம்ஒர்க்கும் சொல்லித்தரணும், அதே நேரத்தில் சமையல் வேலையும் பண்ணணும், இப்படி எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. புறநானூற்றில் ஒரு பாட்டு இருக்குது, ஈன்று புறந்தள்ளுதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே அப்படின்னு. அதாவது ஈன்று புறந்தள்ளுதல் தான் ஒரு பெண்ணுடைய கடமை, ஒரு தாயினுடைய கடமை. சான்றோனாக்குற வேலையெல்லாம் தந்தை பார்த்துக்குவாங்க அப்படின்றது அந்த காலம். நிறையா பெண்கள் அந்த காலத்தில் வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு பையன் என்ன படிக்கிறான், எந்த காலேஜ் போகிறான், எந்த ஸ்கூலில் இருக்கான், அவன் அடுத்து என்ன அவன் ஆக போகிறான், எதுவுமே ஐடியாவே இருக்காது. எல்லாமே அவங்க அப்பா பார்த்துக்குவாங்க. எதுவுமே தெரியாமல் ஒரு இன்னசென்ட்டாக தான் இருந்தாங்க. இப்போ பெண்கள் படிக்க ஆரம்பித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த வேலையெல்லாம் பெண்களை நோக்கி வந்துருச்சு. பெண்களும் அதை பெருமையாக ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு 40-50 வயசு ஆகும் பொழுது தான் உணர்றாங்க, சுதந்திரன்ற பேரில் நம்ம ஏகப்பட்ட லோடை சுமக்கிறோமோ, சுமக்க முடியாத தருணத்தில் முதுகெலும்பெல்லாம் வளைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த யோசனையாக அவங்களுக்கு வர ஆரம்பிக்குது. நம்ம நிறையா நம்மளை நிரூபிக்கிறோன்ற பேர் வழியில் நிறையா ஏமாந்துட்டோமோ, நம்ம யார்கிட்டையுமே வேலை சொல்லாமல் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிட்டு மொத்த சுமையை நம்ம மேலே ஏற்றிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஒரு 40-50 வயசில் முதுகெலும்புலாம் தேஞ்சதுக்கப்புறம் சில பெண்கள் உணர்ந்து கொஞ்சம் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி, இது ஒரு டைப் ஆஃப் பெண்கள். இன்னொரு சைடு டீனேஜர்ஸ், ஒரு 15லேருந்து ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்க பெண்கள். அவங்க என்னென்னா அவங்களுக்கு சுதந்திரம்னா என்னன்னே தெரியல. இப்போ என்னென்னா நிறைய பேர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நம்ம ஏன் எடுத்துக்கணும், பொறுப்பெல்லாமல் நம்ம ஜாலியாக இருக்கலாமே, திருமணமே நமக்கு வேண்டாமே, இப்படி அதாவது பொறுப்புக்குள்ளேயே நுழையிறதுக்கே பயப்படுறாங்க. சமையல் கற்றுட்டா நம்மளை எங்கே சமைக்க வச்சுருவாங்களோ அப்படின்னு எதையுமே கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. பொறுப்பிலிருந்து முழுமையாக விலகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆண்களுக்கு நிகராக தவறு செய்கிறது தான் தன்னுடைய சுதந்திரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ வந்து சிகரெட் குடிக்கிறியா, நானும் சிகரெட் குடிப்பேன். நீ தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் நடப்பியா, நானும் நடப்பேன். இதுதான் என் சுதந்திரம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு சுதந்திரம்னா என்னன்னே தெரியல மொத்தத்துக்கு, இல்லையா? இந்த மாதிரி பெண்கள் வந்து ஒரு சில அந்த பெண்கள்கிட்ட கேட்டோம்னா, ஏன் ஆண்கள் செய்கிற தப்பெல்லாம் சின்னதாக சொல்கிறீங்க, நாங்கள் செய்கிற போது அது பெருசாக பேசுகிறீங்க அப்படின்னு சில பெண்கள் வாதாடுவாங்க. அவங்கக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி எனக்கு. பொதுவாக பேரிடர் ஒரு துயர் நிறைந்த காலங்களில் இல்லை போர்க்காலங்கள்லாம் ஆண்கள் வந்து தன்னுயர பணையம் வச்சு பெண்களை முதல்ல காப்பாற்றுவாங்க. அந்த நேரத்தில் எந்த பெண்ணுமே ஏன் எங்களை காப்பாற்றுறீங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு பெருசாக கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த பெண்ணுக்கு அப்போ தெரியும். ஏன் அப்படின்னா பெண்கள் இல்லைன்னா அந்த தலைமுறையே பாதிக்கப்படும், அந்த இனமே இல்லாமல் போயிடும். ஒரு பெண் இல்லை, ஒரு பெண்ணே இல்லாத ஒரு தருணம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இனமே முற்றிலுமாக அழிக்கப்படும், இல்லையா? அப்போது பெண்களோட முக்கியத்துவம் அந்த நேரத்தில் அவங்களுக்கு புரியுது. அதனால தான் ஆண்களும் தன்னுயிரை பணையம் வச்சு பெண்கள் அனுப்புகிறாங்க. இதே தான் பதில். அந்த நான் தப்பு செய்கிற ஆண்களை மட்டும் சின்னதாக சொல்கிறீங்க, பெண்களை மட்டும் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிற பெண்களுக்கு இதுதான் பதில். உங்களுடைய தவறுகள் அடுத்த தலைமுறைக்கும் கடத்தப்படும். அதனால தான் நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த சமூகத்தால் பெரிதாக பேசப்படுது, சரியா? நீங்கள் முக்கியமானவங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களோட படைப்பு ஒரு உன்னதமான படைப்பு, ஒரு புது உயிரை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு படைப்பு நீங்கள், இல்லையா? அதனால தான் அந்த காலத்தில் பெண்களை கொண்டாடினாங்க. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் தாய் நாடு, எல்லா ஆறுகளுக்கெல்லாம் பெண்ணுடைய பெயர், இந்த மாதிரி பெண்களை ஏன் கொண்டாடினாங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய முக்கியத்துவத்தை உணரணும் அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சாங்க. ஏன்னா இப்போ நான் வந்து என்னை ஒரு உயர்வான ஒரு பெண்ணாக நினச்சேன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு உயர்ந்த ஒரு காரியத்துக்காக நான் படைக்கப்பட்டிருக்கேன், நான் ரொம்ப மேன்மையானவள், நான் வந்து மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்கணும், இப்படியெல்லாம் நான் என்னை உணர்ந்தேன்னா தரம் குறைவான காரியங்களில் நான் ஈடுபட மாட்டேன், இல்லையா? என்னை உயர்வாக நினைக்கும் பொழுது நான் உயர்வான சிந்தனைகளை வளர்த்துக்குவேன், அதற்கான அறிவையும் நான் தேடிக்குவேன். அதனால தான் ஒரு பெண்ணை உயர்த்தி ஒரு பெருமைப்படும்படியான வார்த்தைகளை சொல்லி சொல்லி வளர்த்துனாங்க. இப்போ அப்படி வளர்த்தாம விட்டுட்டோமா என்னன்னு தெரில. ஆண்கள் தப்பு செஞ்சால் நாங்களும் தப்பு செய்வோன்ட்டு தன்னுடைய முக்கியத்துவத்தை உணராமல் சில இளம் பெண்கள் வந்து தவறு செய்கிறாங்க. எல்லா பெண்களையும் நான் குறை சொல்லலை, சில பெண்களை சொல்கிறேன். அப்போ ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று, சுதந்திரம்னா என்னன்னு சரியாக புரிஞ்சுக்காம இருக்கிற எல்லா சுமையையும் ஏற்றுக்கிட்டு ஒரு கட்டத்தில் அப்பா என்னால் முடியல சாமி, எனக்கு முதுகெலும்பே தேஞ்சு போச்சுன்ற தருணத்தில் நம்ம ஏமாத்தப்படுறோமோ, நம்ம மொத்த வேலையும் நம்மளே ஏற்றுக்கிட்டோமோ, எல்லா வீட்டு வேலையும் நம்மளே செஞ்சு வெளி வேலையும் நம்மளே செஞ்சு பிள்ளைங்களை பார்த்துக்கிற பொறுப்பும் நமக்கே வந்து எல்லாத்தையும் நம்மளே ஏற்றுக்கிட்டோமே அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்க சில பெண்கள். இந்த சைடு யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பொறுப்பே வேணாம் சாமி, கல்யாணம் பண்ணாதானே பொறுப்பு, தயவு செய்து எங்களை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு கூட பயந்துட்டு ஜாலியாக நாங்கள் ஜாலியாக பசங்க மாதிரி என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க ஒரு குரூப்பு. இந்த ரெண்டு பேரும் சுதந்திரம்னா என்ன அப்படின்னு உணர்ந்தாதான் என்னை பொறுத்தவரையிலும் பெண்களுக்கு முழுமையாக சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா சுதந்திரம் நம்மளை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டாங்க. நமக்கு தடைகள் விதிச்சிட்டு இருந்தவங்க இப்போ குறைவாயிட்டாங்க. முழுசாக அழிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, ஆனால் குறைஞ்சிருக்கு. இப்போ சுதந்திரத்தை உணர்றது ஒவ்வொரு பெண்ணுடைய கடமை. நீங்கள் நோ சொல்லாமல் மொத்த வேலையை இழுத்து போட்டு செய்கிறது தான் சுதந்திரம்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய தப்பு. ஸோ இப்போ முதல்ல 40-50 வயது பெண்களுக்கான தீர்வு சொல்லலாம். ஒரு 30லேருந்து 50 வயசுக்குள்ள பெண்கள் எல்லா லோடையும் ஏற்றிட்டு அப்படி பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அந்த பெண்களுக்கான தீர்வை முதல்ல சொல்லலாம். முதல்ல உங்கள் புலம்பல் சத்தத்துடைய அர்த்தம் என்னன்னு ஆண்களுக்கு புரியணும். அதை நீங்கள் சும்மா புலம்பிகிட்டே இருக்க இருக்க எதுவுமே புரியாது. இப்போ சமையல் செய்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காதிங்க. ஒரு 20 நாள் என்னால் முடியல, கொஞ்சம் வெங்காயம் உளிச்சு கொடுங்கன்னு முதல்ல கொடுங்க. பணிவாகவே கேளுங்க. அந்த வெங்காயமே சொல்லித்தரும் சமைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு. நீங்கள் இவ்வளோ நாள் சொல்ல முயற்சி பண்ணதை 20 நாள் அவங்க வெங்காயம் உளிச்சாங்கன்னா அது சொல்லி கொடுத்துரும் சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு. சமையலும் பண்ணிவிட்டு ஹோம்ஒர்க்கும் என்னால் சொல்லித்தர முடியலன்னு புலம்பிகிட்டே இருக்காதிங்க. இந்த இது எனக்கு தெரியல, ஹோம்ஒர்க் எனக்கு இந்த பாடம் எனக்கு சரியாக சொல்ல தெரியல, நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு உங்கள் ஹஸ்பண்ட்டையா கேளுங்க, ஒன்றும் தப்பில்லை. தெரிலன்னு சொல்கிறது ஒரு இழுக்கோ அப்படின்னு மொத்தமாக இழுத்து போட்டு நீங்களே நெட்டில் தேடி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நீங்கள் சொல்லித்தரணும் அவசியம் இல்லை. அவர்கிட்ட ஹெல்ப் கேளுங்க. அப்போ குழந்தைங்க பண்ணுற குறும்புத்தனம் சொல்லித்தரும், ஹோம்ஒர்க் சொல்லித்தரது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அந்த ஹஸ்பண்டுக்கு அதுவே சொல்லித்தரும். இப்போ ஒரு படத்தில் இந்த கோவை சரளாவை சொல்லுவாங்க, நீ ஒரு நாள் வீட்டை கூட்டினா நான் ஒரு நாள் வீட்டை கூட்டணும் அப்படின்னு சண்டை போடுற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை வேலையை நம்ம ஷேர் பண்ணணும்னு சொன்னால் ஏதாவது சண்டை வந்துருமோ அப்படின்ற பயத்தில் எல்லாத்தையும் ஏற்றுக்காதீங்க. நீங்கள் வந்து புரிய வைக்கணும். ஒரு விஷயத்தை புரிஞ்சாதான் உங்கள் புலம்பலுக்கான அர்த்தத்தை அந்த ஆண்கள் புரிஞ்சுக்குவாங்க இல்லையா? நம்ம புலம்பிகிட்டே இருந்தோம்னா அது வெறும் சத்தமாக தான் தெரியும், அவங்களுக்கும் அது எரிச்சலாக இருக்கும், நமக்கும் ரெகக்னைசேஷன் கிடைக்காது, நம்ம வேலை செஞ்சதுக்கான ஒரு அடையாளமோ அன்போ எதுவுமே கிடைக்காது, அவங்களுக்கும் புரியாது இது ஏன் புலம்பிகிட்டே இருக்குன்னு அவங்களுக்கும் புரியாது. அப்போ புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம தான் ஏற்படுத்தி தரணும். அப்போ அந்த களத்தில் அவங்கள இறக்குனாதான் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ இதை முதல்ல இந்த எல்லா லோடையும் ஏற்றிட்டு நோ சொல்ல தெரியாமல் மொத்த வேலையும் சுமந்துட்டு என்னால் முடியலன்னு அழுதுட்டு இருக்க பெண்களுக்கு இது ஒரு தீர்வாக இருக்க முடியும். சுதந்திரம்ன்ற பேரில், வீரம்ன்ற பேரில் உங்களை நீங்கள் நிரூபிச்சுக்கிறதுக்காக வேண்டி ரொம்ப ஓட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ இது ஒரு டைப் ஆஃப் தீர்வுன்னு வச்சுக்கலாம்.
உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இதுக்கு வேறு என்ன சொல்யூஷன்ஸ் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? சரி, இப்போ இந்த 20 to இந்த 18 வயசு பிள்ளைங்க, ஒரு 30க்குள்ளே இருக்க பிள்ளைங்க, அவங்க வந்துட்டு ஜாலியாக சுற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்களுக்கு மெயினாக நம்ம அவங்களுடைய முக்கியத்துவத்தை சொல்லி சொல்லி வளர்த்தணும். இப்போ ஒரு என்ன சொல்கிறது, இப்போ ஒரு தங்கப்பெட்டி இருக்குது, அதை பீரோக்குள்ளே வைக்கிறோம். இரும்பு வந்து கொஞ்சம் வெளியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த தங்கப்பெட்டி வந்துட்டு என்னையே உள்ளே வச்சு பூட்டுறாங்க, இரும்பு ஜாலியாக சுதந்திரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ தவறோ அந்த அளவுக்கு தவறு இவங்க ஆண்களோட போட்டி போடுறது. அதுக்காக ஆண்கள் இரும்பு பெட்டி பெண்கள் தங்கப்பெட்டின்னு நான் சொல்ல வரல. அவங்க வந்து நம்மளை பாதுகாக்கிறவங்க, அவங்களும் நமக்கு முக்கியமானவங்க. நம்ம தாயுமானவர்கள் வந்து அவங்க தான் இல்லையா? அவங்கள சுற்றி தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குது. ஆண்களை திட்டுறதோ இல்லை அவங்கள பகைச்சிக்கிறதோ பெண் சுதந்திரம் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்துட்டு பெண்கள் தினத்தில் பெரும்பாலும் ஆண்களை திட்டுவாங்க. ஆண்களை திட்டுறதா அவங்கள பொறுத்த வரைக்கும் சுதந்திரம்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருப்பாங்க. அது இல்லை சுதந்திரம், சரிங்களா? அவங்களோட சேர்ந்து வாழணும். நம்ம கண்டிப்பாக அவங்களோட தான் சேர்ந்து வாழணும். அவங்க ஒரு தந்தையாக, நம்மளோட சகோதரர்களாக, நண்பர்களாக, கணவனாக, இப்படி ஏதோ ஒரு ஃபார்மில் அவங்க நம்மளோட ட்ராவல் பண்ணுறவங்க. ஸோ அவங்கள புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சுச்சுவேஷனை அவங்களுக்கு புரிய வைக்கணும். இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்கள திட்டிட்டோ அவங்களோட போட்டி போட்டுட்டோ நம்மளால் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியாது. சரியா? ஸோ அதனால் ஆண்கள் முக்கியமானவங்க தான். அவங்கள நான் இரும்பு பெட்டின்னு சொல்கிறதா நினச்சிக்க வேண்டாம். நம்மளை பாதுகாக்கக்கூடியவங்க. நீங்கள் அவங்களோட போட்டி போடுறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களோட முக்கியத்துவத்தை உணரலாம். ஏன்னா நீங்கள் செய்கிற தப்பு, நீங்கள் சிகரெட் பிடிச்சாலோ நீங்கள் ட்ரிங்க்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு சுற்றுனீங்கனாலோ அது உங்கள் குழந்தைகளை பெரிதும் பாதிக்கும். உங்களோட அடுத்த தலைமுறையை ரொம்பவே பாதிக்கும் இல்லையா? அதை கொஞ்சம் யோசிக்கலாம். சின்ன பெண்கள் பொறுப்பை ஏற்றுக்கிறதுக்கே தயங்குறது ரொம்ப ரொம்ப தப்பு இல்லையா? நம்மளுடைய பயாலஜிக்கல் டியூட்டின்னு ஒன்று இருக்குது, அதை யோசிக்கலாம். ஸோ நம்ம குழந்தைங்களை வளர்த்தும் போதே, முக்கியமாக பெண் குழந்தைங்களை வளர்த்தும் போதே அந்த குழந்தைங்களோட முக்கியத்துவத்தை சொல்லி சொல்லி வளர்த்தணும். நீ ரொம்ப உயர்வான பெண்ணுன்னு அந்த சிந்தனையை ரொம்ப சின்ன வயசுலேயே விதைச்சிடணும். அந்த பெண்களுக்கு நம்ம முக்கியமானவங்க, நம்ம உயர்வானவங்கன்ற சிந்தனையை நம்ம வளர்த்திட்டோம்னாலே அதுக்கப்புறம் அந்த பெண்ணை தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். அது எந்த தவறான செயல்களுக்கும் போகாது. ஸோ இது பெற்றோருடைய கடமைன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பெண்ணையும் பாதுகாப்பது முக்கியமான கடமைன்னு ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தணும். இதுதான் வந்துட்டு இந்த ஜென்ரேஷனுக்கு நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது. இந்த மாதிரி பெண்கள் போகிறதுக்கான காரணமாக சில நேரங்களில் ஊடகங்கள் இருந்துருது. இதுக்கு நான் பெஸ்ட் எக்ஸாம்பிளாக என்ன சொல்லுவேன் அப்படின்னா, திரைப்படங்களில் பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கேரக்டர் அப்படின்னு படம் எடுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படி பொண்ணு வந்து பாய் மாதிரி தான் ஒரு பேண்ட் ஷர்ட்டு டிஷர்ட் போட்டிருக்கோம், அப்படியே பைக் ஓட்டிகிட்டு வரும், வந்து ஒரு 10 பேர் அடிக்கும். இப்போ ஒரு பெண்ணை ஒரு ஆண் போல் சித்தரித்து பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படம் அப்படின்னு எடுப்பாங்க.
எந்த காலத்துலேயாவது ஒரு ஆணை வீரமாக காட்டுறேன்னு சேலை அணிஞ்சு காமிச்சிருக்காங்களா? ஒரு ஆண் சேலையோடு வந்து அப்படி கெத்தாக சமையல் பண்ணுறாரு, இதுதான் ஆண் வீரம் அப்படின்னு என்னைக்காவது காமிச்சிருக்காங்களா? கிடையாது. அப்புறம் ஏன் ஒரு பெண்ணை மட்டும் ஆண் போல காட்டி அதை வீரம்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அந்த மாதிரி படம் எடுக்கிறவங்களுக்குலாம் ஒரே ஒரு கேள்வி, பைக் ஓட்டுறது இல்லை 4 பேரை அடிக்கிறது பெரிய வீரமா? ஒரு 2 குட்டி குழந்தைங்களை காலையில் 8 மணிக்குள்ளே அவங்கள கிளப்பி அந்த ஒரு பக்கம் சமையல் பண்ணி டெய்லியும் டெய்லியும் புது புது டாஸ்க் அந்த பிள்ளைங்க கொடுப்பாங்க. கரெக்டாக 8 மணிக்கு பஸ்ஸு வந்ததுக்கப்புறம் தான் அதுங்க வந்து ரேங்க் கார்டு காட்டுங்க. இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்லையும் பெரிய ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க குழந்தைங்க. இது கஷ்டமா, இது வீரமா, இல்லை பைக்கில் வந்து இறங்குறது வீரமா? என்னை பொறுத்த வரைக்கும் பைக் ஓட்டுறது ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் நம்ம கற்றுக்க முடியும். ஆனால் 2 குழந்தைங்களை வளர்த்துறது, ஒரு ஃபேமிலியை நிர்வகிக்கிறது, ஒரு குடும்பத்தை நிர்வாக திறமையோட ஆளுமை திறனோட கொண்டு வர்றது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அதில் பரீட்சை இருக்கும், ஒவ்வொரு நாளும் அதில் தேர்ச்சி பெற்றாதான் அடுத்த நாள் தொடங்கும். அப்போ எது வீரம்? ஏன் ஒரு இயல்பான பெண்ணை பெண்ணிய படமாக காட்ட மாட்டேங்கிறீங்க இல்லையா? ஒரு பெண்ணுன்னா ஆம்பளை மாதிரி இருந்தால் தான் அது சிறந்த பெண்ணுன்னு நீங்களே அந்த இலூஷனை கிரியேட் பண்ணதில் ஊடகங்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. ஒரு பொண்ணுன்னா அப்படி பாய் மாதிரி ட்ரெஸ் பண்ணால் அந்த பெண்ணு சுதந்திரமாக இருக்கிறா அப்படின்னு அர்த்தம்னு ஒரு மாயையை இந்த இளம் சமூகத்தினர்கிட்ட விதைச்சதில் ஊடகங்களுக்கு பெரிய பங்குண்டு. நீங்கள் தயவுசெய்து அந்த மாதிரி அந்த மாயையில் சிக்கிறாதீங்க. ஒரு பெண் பெண்ணாக இருக்கிறது தான் அழகு. எப்படி ஒரு ஆண் வந்து தன்னை ஆண்னு வீரத்தை நிரூபிக்கிறதுக்கு அவன் ஆணாக தான் இருந்து காமிக்கிறான், ஒரு பெண்ணாக மாறி காட்டுறதுலையோ அது போல தான் நம்மளும். சரியா? ஒரு இயல்பான பெண்ணே அழகானவ தான், இயல்பான பெண்ணே சுதந்திரமானவள் தான். சரியா? உங்கள் சுதந்திரத்தை நிரூபிக்க நீங்கள் பையன் மாதிரி வேஷம் போடணுன்ற அவசியமே இல்லை. அதுலேருந்து இந்த இளம் தலைமுறை வந்து வெளிவரணும். பையன் செய்கிறதெல்லாம் நானும் செஞ்சு என் சுதந்திரத்தை நிரூபிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் அடிமையாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லையா? யாரோ சொல்லி கொடுத்ததை நம்பிட்டு அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சுதந்திரம்னா என்னன்னே தெரில, அப்போனா சுதந்திரத்தை இழந்திருக்கீங்கன்னு தானே அர்த்தம் இல்லையா? நீங்கள் ஒரு காட்சி பொருளாக ட்ரெஸ்லாம் ஒழுங்காக போடாமல் வந்து நிற்கிறீங்க, இது எப்படி சுதந்திரமாகும்? கேட்டால் என்னுடைய ஆடை சுதந்திரம், நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிற நிறைய பெண்கள் இருக்காங்க. ஆடை போட்டுக்கிறதுக்காக போராடிய பெண்களோட வரலாறை நம்ம சொல்லிக் கொடுக்காம விட்டதோட விளைவு தான் இதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? எந்த ஒரு பெண்ணையும் அவமானப்படுத்தணும்னா ஆடையை தான் முதல்ல இழுப்பாங்க. இதுக்கு நிறைய வரலாறுகள் உண்டு மகாபாரதத்துலேருந்து இல்லையா? அப்போ ஆடை இழப்பதுன்றது அடிமைத்தனத்தோட அறிகுறி. ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம ஆடை குறைவாக இருந்தால் சுதந்திரம்னு யாரோ சொல்லி கொடுத்ததை நம்பிட்டு ஆடை குறைவாக போட்டுட்டு வந்து நாங்கள் சுதந்திரமாக இருக்கோம் அப்படின்னு பந்தாவாக சொல்லிக்கிற படித்த பட்டம் பெற்ற பெண்கள் இருக்காங்க. அப்போன்னா அவங்க சுதந்திரத்தை இழந்திருக்காங்கன்னு தானே அர்த்தம் இல்லையா? ஸோ இது ரெண்டுக்கும் நடுவில் பேலன்ஸாக இருக்க கற்றுக்கணும். எல்லா வேலையும் இழுத்து போட்டு மொத்தமாக குடும்ப பாரத்தையும் சுமந்து அலுவலக பாரத்தையும் சுமந்து புலம்பல் சத்தம் அதிகமாகி இருக்கிற பெண்களும் முழுமையாக சுதந்திரம் அடையலை.
சுதந்திரன்ற பேரில் பொறுப்புக்குள்ளேயே வராமல் நாங்கள் ஜாலியாக சுற்றுவோம் பையனை போல் அப்படின்னு சுற்றிட்டு இருக்கிற பெண்களும் சுதந்திரம்னா என்னன்னே உணரலை. என்னைக்கு இது ரெண்டுக்கும் நடுவில் சமநிலையாக பெண்கள் சிந்திக்கிறாங்களோ அன்னைக்கு முழுமையான சுதந்திரம் அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். சுதந்திரத்தை என்னைக்கு நம்ம உணர்றோமோ, எது சுதந்திரம்னு நம்ம உணர்றோமோ அன்னைக்கு நம்ம முழுமையான சுதந்திரத்தை அடைஞ்சிருக்கோம்னு அர்த்தம். ஓகேயா? 50% வேலைகளை பிரிச்சுக்கோங்க. 50-50 உங்கள் குடும்பத்தில் உங்களோட வேலைகளை 50-50 பிரித்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்க புரிதல் அதிகமாக இருக்கும், உறவுகள் மேம்படும். எல்லா பாரத்தையும் நம்ம சுமக்க வேண்டியதும் இல்லை, யார் மேலேயும் சுமத்துறதும் தப்பு. இந்த கால பெண்கள் என்ன பண்ணுறாங்க, எந்த பொறுப்பையும் ஏற்றுக்காமல் யார் மேலேயாவது அந்த வேலையை சுமத்த முயற்சி பண்ணுறாங்க. அதுவும் தவறு, எல்லாத்தையும் சுமந்துட்டு இருக்கிறதும் தவறு. சுதந்திரத்தை முழுமையாக புரிய முயற்சி செய்வோமா? சுதந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஒரு தேடலை தொடங்குவோமா? இந்த பேச்சு அந்த தேடலுக்கான விதையை விதைக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் விவாதம் செய்யுங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த தலைப்பை பற்றி அதை பற்றிலாம் பேசுங்க. சரியா? நன்றி நண்பர்களே. மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.